Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் பேராசிரியர், அரசியல் விமர்சகர் திருமிகு மஞ்சுளா மேம் அவர்கள். மேம் வணக்கம். மேம் மேம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று வந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது, சின்னஞ்சிறுசுங்கள்லேருந்து மகளிர் வரைக்குமே அவங்க சொல்ல முடியாத அப்படி சொல்கிறாரு, சொல்ல சொல்ல முடியல வாயில, இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
ஒரு பேராசிரியராக ஒரு பெண்ணாக இதை எப்படி மேம் பார்க்குறீங்க?
அவர் சொன்ன மாதிரி எங்கே பார்த்தாலும் திடீர்னு பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, அதுவும் செயின் பறிப்பு, பூட்டி இருந்த வீட்டில் இருந்து எல்லாமே திருடிடுறாங்க. இந்த மாதிரி தான் செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஆனால் செய்திகள் அப்படின்னு சொன்னால் அப்படி தானே போட முடியும். இல்லை இவங்கெல்லாம் வீட்டில் நல்லபடியாக இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் நல்லபடியாக சாப்பிட்டாங்க, இது வந்து என்றைக்குமே செய்தியாக வராது. எப்போவுமே ஒரு நாய் வந்து மனுஷனை கடிக்கும்போது அது செய்தியாகிறத விட ஒரு மனுஷன் ஒரு நாயை கடிச்சான்னா அது செய்தியாகும். அந்த மாதிரி தான் செய்திகள் வந்து இருக்குது. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் எங்கே பார்த்தாலும் வந்து கொலையாக இருக்குது, கொள்ளையாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றத வேணும்ட்டே மெனக்கெட்டு இதை வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்ன கேள்வின்னா, அப்போது தவெக தலைவர் அவருக்கு வந்து இன்றைக்கி நம்ம முதல்வர் பதவியை கொடுத்து உட்கார வச்சோன்னா, நம்ம முதல்வன் படத்தை பார்த்தோம் இல்லையா, ஒரு நாள் முதல்வர் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கொடுத்து உட்கார வச்சிட்டோம்னா இவர் அப்படியே வழிச்சு மாற்றிடுவாரா? என்ன பேச்சு இதெல்லாம்? அப்போது இங்கே வந்து இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது அப்படின்றத சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? அப்போ அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த அஜெண்டா என்ன அஜெண்டா? அப்படியே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றியத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். திடீர்னு ஒருத்தர் வந்தார், வந்து ஐயோ ஊழலாக இருக்குது, எல்லாமே ஊழலாயிடுச்சு அப்படி இப்படின்னு கத்தி கதறி, நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், நான் யார் தெரியுமா, நான் வந்து விடுதலை போராட்ட தியாகி அப்படின்லாம் சொன்னார். நமக்கெல்லாம் அப்படியே ஐயோ ஆமாம், எங்கே இந்தியாவே வித்துருவாங்க போல இருக்கு அப்படிலாம் நினச்சி நம்ம ரொம்ப பதபதப்போட பார்த்தோம். அந்த செயல் திட்டம் நடந்ததுக்கு அப்புறமா என்னாச்சு? ஆட்சி மாற்றம் நடந்தது. சரி, அந்த ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு ஜனநாயகத்தை பற்றி ஏதாவது பேச முடியுதா? இன்னைக்கு ஒரு கருத்து சுதந்திரம் அப்படின்ற வகையில் எதையாவது பேச முடியுதா? இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ரொம்ப வருஷமாக ஓடிக்கிட்டு இருந்த ஒரு நிகழ்ச்சி நீயா நானா, அந்த நீயா நானா நிகழ்ச்சியில் கூட நான் தலையை விடுவேன் அப்படின்னா, அப்போது இந்த மண்ணில் எங்கே வந்து உங்களுக்கு ஜனநாயகம் இருக்குது, எங்கே வந்து கருத்து சுதந்திரம் இருக்குது, எந்த நோக்கத்துக்காக இந்த ஆட்சி வந்தது அப்படின்னு கேட்டால், ஐயோ ஊழலாக போயிடுச்சு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்கள் இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து இன்னைக்கு இருக்கிறோமே, இன்னைக்கு பாதுகாப்பான நிலைமையில இருக்கிறோமா? இதைத்தான் நான் மக்கள் முன்னாடி மறுபடியும் ஒரு கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். அப்போ இன்னைக்கு வந்து திமுகவினுடைய ஆட்சி என்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனையான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லுவதன் வழியாக இவங்க யாருக்கும் சிக்னல் கொடுத்துட்ருக்குறாங்க. யாருக்கு சிக்னல் கொடுக்குறாங்க அப்படின்றது வெளிப்படையாகவே நமக்கு தெரியுது. அப்போது ஒன்றிய அரசு தன்னுடைய அஜெண்டாவின் மூலமாக ஒவ்வொருத்தரையாக இறக்கி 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 பார்க்குது.
நடிகர் vijay அவர்கள் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் ஸ்டாரை நம்ம பார்த்தோம், இந்த மண் வந்து மறந்துருக்காது. அந்த சூப்பர் ஸ்டார் தன்னோட படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா நான் அரசியலுக்குள்ளே வரேன், குதிக்க போகிறேன் அப்படின்னு. உடனே மக்கள்லாம் அந்த படத்தை போய் பார்த்து, ஏன்னா அவங்க ரசிகருக்குள்ளேயும் ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, நம்ம தலைவன் முதல்வர் ஆயிட்டார்னா நமக்கு இந்தந்த இலாக்கா கொடுக்க மாட்டாங்களா, நம்ம இந்த மந்திரி ஆயிடவும் மாட்டோமா, நாம நம்ம ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ ஆயிட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசையை நோக்கி போனாங்க. கடைசியில் இன்னைக்கு அவங்கெல்லாம் வாழ்க்கையை எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சொல்கிறாரு, இல்லை எனக்கு வந்து அரசியல் சரிப்பட்டு வராதுங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து போயிட்டார். அடுத்தது நாடாளுமன்ற தேர்தல்லையாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நம்பகமான வேட்பாளர்கள் கிடைச்சாங்களான்னு கேட்டால் இல்லை. வேற கட்சியில் இருக்கிறவங்களையெல்லாம் கொண்டு வந்து நிற்க வைக்கிறீங்க. அந்த கட்சியில் இருக்கிறவங்கள வந்துட்டு எதன் அடிப்படையில் கொண்டு வரீங்கன்னா அவங்க வந்து ஒரு திரை நட்சத்திரம், ஏற்கனவே மக்கள்கிட்ட நல்லா பரிச்சயமானவர்கள், அவங்கள கொண்டு போய் நிறுத்திட்டோம்னா நம்ம பெருசாக பிரச்சாரம் பண்ண வேண்டியது இல்லை, நமக்கு வந்து ஓட்டு விழுந்துடும். ஆனால் இந்த தமிழ்நாட்டு ம மக்கள் இவங்களுக்கு சரியான ஒரு பாடத்தை கொடுத்துட்டாங்க. அதுலேயும் பாஜகவினுடைய தலைவர் annamalai அவர்கள் சொல்லும்போது, நான் எல்லா இடத்துலையும் தாமரையை பூக்க வச்சுட்டேன் அப்படின்ட்டார். அதை நம்பி மேலிடம் வேற சரி கொஞ்சம் மெத்தனமாக இருந்தாங்க. அப்புறமா தான் தெரிஞ்சுது, நாற்பதுல நாற்பதுல ஒரு இடத்துல கூட பாஜகவால் தாமரையால் மலரவே முடியல அப்படின்றதான் உண்மை.
ஒன்றிய பாஜக ஆள்கிற எல்லா மாநில மாநிலங்கள்லையும் பெண்களுக்கு நடக்கிற குற்றம் வந்து அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், திமுகவை குற்றம் சொல்கிற மாதிரி பாஜக ஆள்ற மணிப்பூரில் நடந்த கலவரத்தை பற்றி நம்மளால் வாயை விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த மாதிரி சோகங்கள் பெண்களுக்கு நடந்துச்சு. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பாஜக அரசை பற்றி அவர் கேட்கல. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஷூட்டிங்க்கு வராரு. ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை தான் பேசணும். மாற்றி பேச முடியுமா? உடனே இயக்குனர் என்ன சொல்லுவார், கட் கட் கட்டுன்னுவார். இப்படி இல்லை இப்படி பேசுங்க. அந்த மாதிரி அவருக்கு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ, ஏன்னா பாஜக வந்து ஒவ்வொருத்தரையாக பார்த்து இறக்கி விடுறாங்க. ஏய் என்னை யாரா தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையாக வந்து அந்த களத்தில் வந்து இறக்கி விடுறாங்க. அப்படி இறக்கி விடும்பொழுது அவருக்கு என்ன எழுது கொடுத்துருக்குறாங்களோ அதைத்தான் அவர் வந்து படிக்கிறார். என்ன மற்றவங்கெல்லாம் பார்த்து படிப்பாங்க, இவர் வந்து ஒரு நடிகர் இல்லையா, அதனால் தரோவாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஏற்ற இறக்கத்தோட அங்க அசைவுகளோட நல்லா நடித்து காட்டுறாரு. இப்போ சாதாரணமாக ஒவ்வொரு நடிகர்களுக்கும் இருக்கும் இல்லையா, ஒரு படம் புதுமையாக ஒன்று வந்திருக்கு அப்படின்னா அடுத்த தடவை இந்த மாதிரியான எனக்கு கேரக்டர் கொடுக்கணும், இந்த மாதிரி என்னை காஸ்டியூம் வந்து எனக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் வந்து இன்னைக்கு நடிகர் vijay அவர்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இல்லாட்டி பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இவர் பேசுகிறாருன்னா அப்போ இவருடைய திரைத்துறையில் எத்தனை பெண்கள் சுரண்டப்படுறாங்க இவருக்கு தெரியாதா? கண்ணை மூடிட்டு இருந்தாரா? இல்லை அதெல்லாம் எதுவுமே தெரியாத அளவுக்கு ஞான நிலையில் இருந்தாரா? சில பேர் நாங்கள் இமாலய இமயமலையில் போயிட்டு ஞானத்தில் இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, தியானத்தில் இருக்கேன், அந்த மாதிரி இவர் தியானத்தில் இருந்தாரா? தன்னுடைய சொந்த திரைத்துறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே இவரால் தீர்க்க முடியலன்னா இவர் என்ன செய்ய போகிறாரு? ஆனால் அதை எல்லாத்தையும் சொல்லாமல் இங்கே வந்து திமுகவை வந்துட்டு குறி வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வேற ஒரு காரணமும் கிடையாது. இந்த திமுகவை மாற்றிட்டு நம்ம அந்த இடத்துக்கு வந்துடணும். அதை தவிர மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். ஏன்னா எல்லா கட்சிகளும் அதிமுகவும் என்ன சொல்லுது, திமுகவை மாற்ற போகிறோம். இவர் தாவேக்கால என்ன சொல்கிறாங்க, திமுகவை மாற்ற போகிறோம். நாம் தமிழரில் என்ன சொல்கிறாங்க, திமுகவை மாற்ற போகிறோம். அப்போது உங்களுக்கு எதிரி வந்து திமுக தான். அப்போது உங்களுக்கு மக்களுக்கு வந்து தொண்டு செய்யணும் அப்படின்ற எந்த நோக்கமும் கிடையாது, அப்படி தானே? இப்போ நீங்கள் மக்களுக்கு தொண்டு செய்கிறதா இருந்தால் இப்போ இருக்கிற இடத்துல இருந்தே நீங்கள் பண்ணியிருக்கலாம் இல்லையா? அதை பண்ணாமல் திமுகவை வந்து நான் எடுக்க போகிறேன், அவங்கள வந்து ஆட்சியிலேருந்து நான் அப்புறப்படுத்த போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அந்த இடத்துல வரணும், எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வேணும். அதனால தான் அவர் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் வந்துட்டா எப்படி ஆகிடும் தெரியுமா, இருபத்தி ஆறில் யாருக்கும் யாருக்கும் களம் அப்படின்னு கேட்டால் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும். இது கேட்டாலே நமக்கு சிரிப்பாக இருக்கு. திமுகவினுடைய பயணம் என்ன? திமுக இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு வந்து முதல்வர் பதவியில் வந்து உட்கார்ந்துதான்னு கேட்டால் இல்லை. டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வரால் முதல்வர் அப்படின்ற பொறுப்புக்கோ பதவிக்கோ வர முடிஞ்சுதா? யோசிச்சு பாருங்க. அப்போ அவர் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய தியாகம். இன்னைக்கு வாரிசு அரசியல்னு வேற சொல்றாங்க. சரி, ஆமா, இப்போ வாரிசு அரசியல்ல கூட தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்க? அத்தனை பிள்ளைகளும் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறாங்களா, அதிகாரத்துல இருக்கிறாங்களா அப்படின்றத கொஞ்சம் எல்லாருமே மனசாட்சியோட யோசிச்சு பார்க்கணும். அப்போ யார் வந்து மக்களுக்காக பணி செஞ்சிருக்கிறாங்களோ, அதுலேயும் இந்த அவசர சட்டம்னு ஒன்று நடந்து இல்லையா, அப்போ சிறைச்சாலைக்கு போய் அந்த துன்பங்களை அனுபவித்தது யார்? இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து க கைது பண்ணுறதுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னாலே தலைமறை ஆகக்கூடியவங்க தான் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் காவல்துறை வந்து கேட்குது அவசர அந்த எமர்ஜென்சி பீரியடில். அப்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் வீட்டில் இல்லை. இப்போ கலைஞர் என்ன சொல்கிறாருன்னா, வந்த உடனே நானே அனுப்பி வைக்கிறேன். யார் சொல்லுவாங்க இதை மாதிரி? அதாவது சிறைச்சாலையெல்லாம் வந்துட்டு தங்களுடைய ஒரு ஒரு பொழுதுபோக்கு வீடு மாதிரி தானே அவங்க வந்து வந்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா போய் கைது நடவடிக்கைக்காக வந்தாங்க இல்லையா, அதனால் போய் சரண்டர் ஆகக்கூடிய ஒரு வாழ்க்கையை, ஒரு வரலாற்றை தான் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது மக்களுக்காகன பணியில் அவங்க தொடர்ச்சியாக இருப்பதனால் தான் மக்களே அவங்கள தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து இந்த இடத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் எதையுமே புரிஞ்சுக்காம நமக்கு வந்துட்டு படம் அப்படின்னு சொன்ன உடனே எவ்வளோ பேர் கிளம்பி வரான் அப்படின்றத வச்சு, ஆஹா நம்ம தான் தலைவர், நம்ம வந்துட்டோம்னா இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்களால் அவங்களுடைய துறைக்குள்ளே இருக்கிறதையே பண்ண முடியல அப்படின்னா வெளியில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை.
இப்போ திமுக ஆட்சியில் வந்து நிறைய பெண்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நிறைய ஸ்கீம்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவங்க எம்பவர் ஆகிறதுக்கு நிறைய வகையில் உதவுற கட்சியாகவும் அது இருக்குது. திமுக மேலே இந்த ஒரு பழி வந்து விழுந்தே ஆகணுன்ற மாதிரி அவர் பேசுகிறதா சிலர் க எழுதுறத பார்க்க முடியுது.
அதாவது இப்போது இவ்வளோ நலத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த நலத்திட்டங்களால் பெண்கள் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் பெண்களினுடைய ஒட்டுமொத்தமான ஓட்டும் சிந்தாமல் சிதறாமல் நேரடியாக திமுகவில் வந்து விழப்போகுது. அதை எப்படியாவது எதாவது செய்ய முடியுமா, அதில் மேனிப்புலேட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதற்காகத்தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை திமுகவினுடைய ஆட்சியில் ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னா இன்றைக்கி நான் பெண் தானே, அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை இல்லையா? நான் இன்னைக்கு பாதுகாப்போட ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் இன்னைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேன். வேலை முடிஞ்சு ஒரு வேளை வேற எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னா இரவு நேரங்களில் கூட என்னால் பயணம் செய்ய முடியுது, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதனால் எனக்கு பாதிப்பு இல்லை அப்படின்றனாலேயே ஒட்டுமொத்தமாக பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்ல வரல, பரவலாக பெரும்பான்மை இப்படித்தான் நடக்குது அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா, அதைத்தான் நான் எதிர்க்கிறேன். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஐடி துறையில் எத்தனை பெண்கள் வேலை பார்க்குறாங்க எடுத்து பாருங்க, அந்த சென்சஸை எடுத்து பாருங்க. அடுத்தது செவிலியர்களாக, நர்சஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா அந்த சொன்ன நேரத்துக்கு போய் நிற்கணும். அது இரவு பன்னெண்டு மணியாக இருக்கலாம், காலையில் ரெண்டு மணியாக இருக்கலாம், இல்லை இரவில் பத்து மணி கூட இருக்கலாம், எப்போ வேணாலும் இருக்கலாம். அப்போது உயிர் காக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் இல்லை எனக்கு இரவு நேரம் ஆயிடுச்சு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அவங்கள நம்ம பார்க்குறோம். அடுத்தது காவல்துறையில் எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க? அந்த காவல்துறை அப்படின்றதுக்கும் நேர கட்டுப்பாடு இருக்கா? ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்கள்லாம் அப்போ இந்த வேலைக்கு போகலைன்னு யாராவது எழுதி கொடுக்க சொல்லுங்க. அவங்கெல்லாம் எங்கேயுமே போகலை, ஆறு மணி ஆயிடுச்சு அப்படின்னா மாலை டான்னு வீட்டில் உட்காந்துருக்குறாங்கன்னு நீங்கள் எழுதி கொடுங்க, இல்லை எங்கேயாவது காட்டுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி சொல்ல முடியுமே தவிர இன்னைக்கு வரைக்கும் வளர்ச்சி என்பது சரியான பாதையில் போயிட்டுருக்கு. அதுலேயும் நீங்கள் மற்ற மாநிலங்களை ஒப்பீடு பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அதிகமாக வேலைக்கு செல்கின்றனர்.
ஆனால் அதே மேடையில் வந்து அதே தமிழகத்தில் சேர்ந்த பெண்கள் அடிக்கடி பெண்கள் மூலமாகவே நாங்கள் பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதுக்கு அவர் பதில் சொல்கிற மாதிரி பேசுகிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மனநிலை. ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம யாருக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வரோமோ அவங்களே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கூண்டு இருக்கு பாருங்களேன், தங்கத்துல ஒரு கூண்டு செஞ்சு அதுக்குள்ள வந்து ஒரு கிளியை வைக்கிறதுல என்ன பெரிய பெருமை இருக்க போகுது, அந்த கிளிக்கு என்ன இருக்க போகுது? அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்களை எல்லாம் பார்த்து நீங்கள்லாம் தாய் மாதிரி, நீங்கள் உங்கள் பாதம் பட்டுச்சுன்னா உங்கள் பாதம் போய் வெளியிலெல்லாம் படலாமா, கல்லுல முள்ளுல படலாமா, நீங்கள்லாம் ஒரு பொக்கிஷம் இல்லையா, நீங்கள்லாம் குடும்ப குல விளக்கு இல்லையா, அதனால உங்களை நாங்கள் பத்திரமா வீட்டுக்குள்ள எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும்டா, அதை வந்து நீங்கள் பாதுகாக்கிற அளவுக்கு அவ்வளோ பலவீனமாவா நாங்கள் இருக்கிறோம். நம்ம தமிழ் சமூகமே தாய் வழி சமூகம், இதில் பெண்களை பாதுகாக்கிறதுக்காக இவங்க இதை எல்லாத்தையும் பண்ணுறாங்க அப்படின்றதே ரொம்ப பெரிய ஒரு கேலிக்குத்து. அதனால் இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய மனநிலை என்ன அப்படின்னு கேட்டால், ஆரம்பத்தில் நமக்கு இந்த சொத்துல இது கிடையாது, பங்கு கிடையாது, ஷேரிங் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம தந்தை பெரியார் ஐயா தான் வந்து சொல்கிறாரு, பெண்களுக்கு வந்து விடுதலை வேணும் அப்படின்னா பொருளாதார விடுதலை முக்கியம். ஒரு நாலு காசு இருந்தால் தான் பெண்கள் வந்து சுயமாக நிற்க முடியும், சுயமாக சிந்திக்க முடியும், சுயமாக பேச முடியும். அதனால தான் இன்றைக்கி அரசாங்கம் வந்து உரிமை பேருந்துன்னு கொடுத்துருக்கு, மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குது. அது கூட இலவசம்னு கொடுக்கல, இவங்க தான் அசிங்கமாக அதை வந்து கொச்சப்படுத்துகிறாங்க. அப் உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு.
உரிமை தொகை இந்த
அப்போ அந்த தொகை வழியாக என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னால், யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு நம்பிக்கையை அந்த பணம் வந்து கொடுக்குது. மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஆ நீ வீட்டில் தானே இருக்கிற, காலையில் எழுந்ததுலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் அவ்வளோ வேலை, நீ என்ன வீட்டில் சும்மா தானே இருக்கிற, யாரை பார்த்து இல்லையா? அதை அந்த குமுறல் எல்லாம் முதல்வருடைய காதில் போய் ஒலிச்சிருக்கு. அதனால்தான் அவர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்காருன்னு பார்க்குறோம். அப்போது தந்தை பெரியார் தான் வந்து சொல்றார், பெண்களுக்கு வந்து சுதந்திரம் வேணும்னா அவங்களுக்கு பொருளாதார நிலையில அவங்க யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, அப்போ சொத்துல பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து சட்டமாக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தா, இங்க இருந்து இந்த பெரியவா சின்னவாலாம் சொல்றீங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பெண்களை எல்லாம் இல்லை எங்களுக்கு இது வேண்டாம், நாங்க வந்து சார்ந்து அவரோட சார்ந்து இருக்கிறது தான் நாங்கள் வந்து விரும்புகிறோம், அதுதான் பெண் பதிவிரத்த தன்மை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பாதகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பெண்களையே சொல்ல வச்சவங்க, பெண்களையே அந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு நினச்சவங்க. அதே மாதிரி கோவிலுக்குள்ள நுழையக்கூடியவர்களை எல்லாம் எப்படி வந்து தடுத்துருக்காங்கன்னா, பெண்கள் வந்து கையில் அந்த கூடை எடுத்துட்டு வருவாங்க இல்லையா, அர்ச்சனை கூடைன்னு. அந்த அர்ச்சனை கூடையில் தேங்காய் பழம் பூவெல்லாம் இருக்கும். அதில் மிளகா பொடியை எடுத்துகிட்டு வரணுமா. மிளகா பொடி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்குள்ளே வர்றாங்கன்னா அவங்க மேலே தெளிக்கணும். இதை யாரு?
பெண்கள் தெளிக்கிற மாதிரியான ஒரு வேலையைத்தான் பண்ணது யாருன்னா ஆர்எஸ்எஸ். அந்த தொடர்ச்சி தான் இங்கே நடக்குதுன்னா அப்போ இவர் யாருக்கான ஆள் அப்படின்றது இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இந்த பூனைக்குட்டி வெளியில் வந்துடுச்சுன்னுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பூனைக்குட்டி வெளியில் வந்ததை நம்மளால் இன்னைக்கு வந்து பார்க்க முடியுது. அதனால் இப்போ இவர் வந்து தொடர்ச்சியாக பெண்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு மரியாதையும் ஒரு பெரிய உரிமையும் கொடுக்கக்கூடிய இடமாக அரசாங்கமாக இன்னைக்கு இருக்குது. அதனால் ஒட்டுமொத்த ஓட்டும் அவங்களுக்கு வந்துருமே அப்படின்னால அதை மாற்றுவதற்காக ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை, ஒரு மாய தோற்றத்தை வந்து இவங்க கட்டமைக்கிறாங்க. அதனால தான் பெண்களே சொல்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ பெண்கள் வந்து அந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அங்கே வர்ற அளவுக்கு அவங்களுக்கு எப்படி அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருந்ததா, அதை யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல பெண்கள் வந்து உயர் பதவிகளில் இருக்கிறாங்க, எத்தனை இடங்கள்ல பெண்கள் வந்து தொழில் முனைவோர்களாக இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய மாற்றம் நடந்திருக்கு. மெட்ரோ ரயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டிக்கிட்டு வராங்க, எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு இல்லையா?
பெண்களுக்கு எதிரான நடக்கக்கூடிய அந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு இன்னும் சட்டத்தை வந்து தீவிரமடைச்சிருக்கு. இந்த இந்த வருஷத்துலேயே தீவிரமடைச்சிருக்காங்க.
ம்
ஆனால் அதை பற்றியெல்லாம் எதுவுமே அவர் கவலை கொள்ளாத மாதிரி தான் அவரோட பேச்சு இருக்குது.
ம்
எல்லாத்தையும் மடைமாற்றி இந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. இதை பற்றி என்ன?
அவர் அவர் இது இதுக்காக ரொம்ப பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுத்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மோசமான சம்பவம் நடந்துருச்சு ஒரு மாணவிக்கு. அப்போது அதற்கு வந்து எல்லாரும் கொந்தளிச்சிருக்கிறோம், அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுத்துச்சு, அதுக்கான குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் பண்ணணும், எஃப்ஐஆர் அதெல்லாம் வந்த உடனே அதெல்லாம் வெளியில் வந்து கசியுது. இது ஒரு பக்கம். அப்போது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, முதல்வர் வந்து சரியாக பார்க்கல அப்படின்றதுக்காக பனையூர்லேருந்து பாவம் எவ்வளோ தூரம் பாருங்களேன், அங்கேருந்து ஒரு மனுவை எழுதி நேராக கொண்டு வந்து இதில் கவர்னர் மாளிகையில் ராஜ்பவனில் கொடுத்து, கவர்னரை ஐயா ஆளுநர்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்து, நீங்கள் தான் இந்த சட்டத்தையும் இந்த ஒழுங்கையும் காப்பாற்றணும் அப்படின்னாரே, அது உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாக தோணலையா? கடைசியில் மாநிலத்துக்கே எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் அவர்கிட்ட போய் ஒரு மனு கொடுத்தார் பாருங்க. பா, இப்படி ஒரு அரசியல் அறிஞரை இந்த வரலாறே பார்த்துருக்காதுன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால் இவர் முன்னெடுக்கக்கூடிய பணிகள்லாம் இப்படியா தான் இருக்கும். ஏன்னா அதுவும் யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் நமக்காக வேலை செய்கிறீங்க, அது வெளியில் தெரியக்கூடாது, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நமக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கணும், திமுகவை அடிக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் நீங்கள் நேராக மனுவை கொண்டு வந்து ஆளுநர்கிட்ட கொடுத்துருங்க, அப்போது நமக்கான நமக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டீங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்போது திமுக வந்து சரியாக வேலை பார்க்கல அப்படின்றது வந்து பரவலாக தெரியும். ஏன்னா ஒரு திரை நட்சத்திரம் இப்படி கிளம்பி வரார் அப்படின்னா மீடியா எல்லாம் அவங்க மேலே தான் ஃபோக்கஸ். அப்போ என்ன நடக்கும்? ஓ, முதல்வர் சரியாக வேலை பார்க்கல, முதல்வர் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை சரியாக வே நடவடிக்கை எடுக்கலை, அதனால தான் இவர் வந்து கிளம்பி வந்திருக்கிற போல இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பத்தை கொடுப்பதற்காகத்தான் இதை வந்து செஞ்சுருக்காங்களே தவிர இதில் எந்த விதமான இதுவும் உண்மையோ அல்லது உண்மையிலேயே பெண்களுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படின்ற எந்த தன்மையும் அதில் இல்லை அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதுதான், இதை வந்து இவங்க ஒரு பிம்பத்துக்காக வந்து பொ பொய்யான வந்து கட்டமைக்கிறாங்க. இன்னும் கூட யோசிச்சு பாருங்களேன், பாஜக கட்சிக்குள்ளேயே முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? நம்ம வந்து இந்த மாநில இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய பெருமையாக மல்யுத்த வீராங்கனை இவங்களெல்லாம் நம்ம வந்து கொண்டாடுறோம். சாக்ஷி மாலிக்கு நடந்த கொடுமை என்ன? அந்த கொடுமை அவங்க வெளியில் சொன்னாலும் கூட அதுக்கு வந்து ஏதாவது நியாயம் கிடைச்சிதான்னு கேட்டால் இல்லை. கடைசியில் அவங்க அந்த விளையாட்டை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு நிலைமை தானே உண்டாயிடுச்சு. எங்களுடைய மகள் அப்படின்லாம் சொன்ன அந்த பிரதமர், இந்த நாட்டினுடைய பெருமையை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னவர், கடைசியில் அந்த பெண் வந்து இந்த விளையாட்டே வேணாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும் பொழுது அவளுக்குன்னு என்ன நியாயம் கிடைச்சிது? அப்போ இப்படி ஒரு நபர் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அவரை சார்ந்து இருக்கிற இன்னொரு நபருக்கு வந்து பதவியும் பொறுப்பும் பட்டமும் கொடுக்குறாங்கன்னா அந்த கட்சியினுடைய பெயரே பாஜக அப்படின்றதுக்கு மக்கள் வேற ஒரு விரிவாக்கம் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதை சொல்லணும்னு விரும்புறீங்களான்னு எனக்கு தெரியலை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுக ஆட்சி இருக்கக்கூடிய இந்த இடத்துல மட்டும்தான் இந்த அளவுக்கு பெண்களுக்கான பாதிப்பு இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான ஒரு குற்றச்சாட்டுகள் நம்ம தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி நம்ம அதாவது சித்தப்பு இருக்கிறார் இல்லையா, அவருடைய ஆட்சியில் எப்படி இருந்ததுன்னு கேட்டால் அந்த பொள்ளாச்சியில் பெண்கள் கதறின கதறல் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் நம்மளால் மறக்கவே முடியாது. அண்ணா அண்ணான்னு சொல்கிறாங்க, அவங்கள வந்து தப்பாக நினைக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தில் அந்த ஆண்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் நியாயம் கிடைச்சிருச்சா? அதை பற்றியெல்லாம் இவர் என்ன பேசினார் அப்படின்றது நமக்கு தெரியலை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்படி இருக்கு? ஏன்னா அவங்க தான் கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறாங்க, பெண்களை வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க, பெண்களுக்கு வந்து முன்னேற்றம் கொடுக்குறாங்க, இப்படி பல இதையும் பேசுகிறாங்க இல்லையா.
பாரத் மாதா கி ஜெய்.
ஆ பாரத் எதுவாக இருந்தாலும், நீர்நிலைகளாக இருந்தாலும் பெண்கள், அதே மாதிரி நாடாக இருந்தாலும் பெண்கள், மொழியாக இருந்தாலும் பெண், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவங்க எப்படி எல்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா இந்த மாதிரியான இடங்களை நீங்கள் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குமுறலாக இருக்குது. அதுலேயும் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வழக்குகள் பதிவாயிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா இந்த மாதிரியான இடங்கள்ல எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் மேற்பட்ட வழக்குகள் பதிவாயிருக்கு. இன்னொரு பக்கம் ராஜஸ்தான்லலாம் நாற்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாயிருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இப்போ நம்ம தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள், நம்ம தெற்கில் சொல்கிறேன், அதுலேயும் இந்த தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தேழாயிரம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குகள் பதிவாயிருக்குன்னு நம்ம சொல்லலை, தேசிய குற்றப்பத்திரிகையே அப்படிதான் வந்து நமக்கு அந்த அறிக்கையே அதுதான் வந்து நமக்கு சொல்லுது. நம்மளாவது கணக்கெடுத்திருந்தோம் அப்படின்னா தப்பாக சொல்லலாம். அந்த என்சிஆரே வந்துட்டு நமக்கு இதுதான் வந்து லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு எண்ணிக்கையில் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்போது திமுகவினுடைய ஆட்சி, தமிழ்நாட்டினுடைய தன்மை என்னவா இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இன்னைக்கு வந்து நடிகர் விஜயை வச்சு வைப்பாங்க, நாளைக்கு வந்து வேறொரு நபரை வச்சு வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய கட்சிக்குள்ளே இருந்தே நிறைய பேர் வந்துட்டு ஐயோ இந்த ஆட்சியில் வந்து யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, அந்த பாதுகாப்பு இல்லை, இவங்களுக்கெல்லாம் பதட்டம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னாவே அது பாஜகவினுடைய குரல் தான். ஐயோ இந்துக்களுக்கு ஆபத்தாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பாஜகவினுடைய குரல் தான். ஏன் நபர்கள் வேணால் மாறலாமே தவிர குரல் என்பது ஒரே குரலாக தான் இருக்குது. நல்லா இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பிரிவினைவாதத்தை கொடுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். இன்றைக்கி என்ன பிரச்சனைன்றதை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிக்கப்பட வேண்டிய ஒரு நேரத்தில் இருந்துகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம். அதாவது நாடாளுமன்றத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய வேட்பாளர்களினுடைய எண்ணிக்கை, அதாவது எம்பிக்கள், அதனுடைய எண்ணிக்கை வந்து குறையக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல இருக்கிறோம். அதை பற்றி எங்கே மக்கள் பேசிட போகிறாங்களோ அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே நடிகர் விஜய் அவர்கள் எதை பற்றி பேசியிருக்கணும்? அங்கே டீலிமிட்டேஷன் ஒன்று பண்ண போகிறாங்க இல்லையா, அதை பற்றி தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒன்று பண்ண போகிறாங்க இல்லையா, அதை பற்றி இவர் பேசணுமா பேசக்கூடாதா? அதை பற்றி பேசியிருக்கணும். அப்புறம் அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லி நம்முடைய முதல்வர் வந்து ரொம்ப சிறப்பாக அதை வந்து நடத்தி அதன் வழியாக மற்றவர்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை கொடுத்தார். எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒன்று வலுவாக நடந்ததோ, அந்த இந்தியா கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் சிந்தாமல் சிதறாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அடித்தளமாக நம்முடைய முதல்வர் இருக்கிறாரோ, அதை பற்றியெல்லாம் பேசாமல் இந்த மறுசீரமைப்பு அப்படின்றது தேவையில்லாத ஆணி அப்படின்றதையும் சொல்லாமல் இவர் வந்து வேறொரு இடத்துல ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்னா அது வந்து மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. அப்போ இது யாருக்கான குரலாக இருக்குது அப்படின்னா இது நமக்கு தெளிவாக தெரிகின்றது, ஒன்றியத்தினுடைய குரல். ஒன்றியத்திலிருந்து இங்கே வந்து குரல் கொடுக்க முடியல அப்படின்னால நடிகர் விஜயை வச்சு அப்படி ஒரு குரலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
மோடி பேரை சொல்கிறாரு தைரியமாக, அவங்களும் பாசிச ஆட்சி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ஆமாம், அவங்க வந்து பாசிச ஆட்சி பண்ணுறாங்க, இவங்க வந்து பாயாச ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னு அந்த பஞ்ச் டைலாக் வந்து பேசினவர் இல்லையா, யாரோ பாவம் நல்லா எழுதி கொடுக்குறாங்க. அவங்க மட்டும் படத்துக்கெல்லாம் போய் வசனம் எழுதினாங்களா இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு சொல்கிறார் இல்லையா, இதை ஏன் சொல்லியிருக்கிறார் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி அந்த கட்சியினுடைய பெயரையோ அங்கே இருக்கக்கூடிய நபர்களினுடைய பெயரையோ சொல்ல முடியாமல் இருந்தார். இப்போதான் பிரதமருடைய பேரை வந்து சொல்கிறார் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இவர் வந்து பேசலாமா வேணாமா, எந்த அளவுக்கு அங்கே போய் அனுமதி கேட்டு வந்திருப்பார் அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், ஐயா நீ பாட்டுக்கு சொல்லாமல் விடுற, அதனால் எல்லாரும் வந்துட்டு உன்னை உங்களுக்கும் எங்களுக்குமான ஒரு உறவு இருக்கிறதா, ரகசிய உறவு இருக்கிறதா நினை நினச்சிக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் எங்களையும் சும்மா தட்டிட்டு போகிற மாதிரி தட்டிட்டு போ, நான் அடிக்கிற மாதிரி அடிக்குவேன், நீங்கள் அழுகுற மாதிரி அழுவுங்க அப்படின்ற மாதிரி, நீ அடிக்கிற மாதிரி அடி, நாங்களும் வந்து அழுகுற மாதிரி அழுதுக்கிறோம் அப்படின்னு ஒரு ரகசிய ஒப்பந்தம் தான் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கே தவிர, உண்மையிலேயே அவர் எதிர்ப்பதாக இருந்திருந்தால் இதையெல்லாம் முதல்ல அவர் பேசியிருக்கணும் இல்லையா? இது எவ்வளோ முக்கிய, தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. அடுத்தது மும்மொழி கொள்கை. இன்னைக்கு வரைக்கும் பொது புத்தியில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த திமுக காரங்க தான் மூணு ஹிந்தி படிக்காமல் செஞ்சுட்டாங்க, இல்லாட்டி நான் இந்நேரம் ஹிந்தி படித்து அங்கே போய் இப்படி ஆயிருப்பேன், இங்கே போய் இப்படி ஆயிருப்பேன், ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுட்டு சில பேர் சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அதையெல்லாம் இவர் என்னைக்காவது பேசியிருக்காரா? இவர் தன்னுடைய கொள்கை பிரகடனத்தின் போது ரெண்டு மொழி கொள்கை அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்ன இந்த நபர் மும்மொழி கொள்கையை பற்றி இந்த அளவுக்கு தீவிரமாக இந்த ஒன்றிய அரசு நடக்குது, கல்விக்கான நிதியை கூட கொடுக்கலையே அப்படின்றதுக்கான ஒரு சின்ன போராட்டத்தையாவது முன்னெடுத்திருக்கணுமா வேணாமா? அப்போ இதையெல்லாம் செய்யாம இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவதன் வழியாக இவர் வேறொரு அஜெண்டாவுக்கு துணை போயிட்டு இருக்காரு. எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, இது பெரியார் மண். இந்த இடத்துல நம்ம யாரும் ஒவ்வொருத்தருடைய பேருக்கு பின்னாடி சாதிகளை போட்டுக்கிறது இல்லை. இன்னைக்கு பெண்கள் இந்த அளவுக்கு வெளியில வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய கல்விக் கொள்கையும் இங்க இருக்கக்கூடிய நலத்திட்டங்களும் தான். ஆனா இது எல்லாத்தையும் எங்க கொண்டு போய் தாரவாத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் இல்லை, மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அவங்க இறந்த உடனே சித்தப்பா வந்து ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் கொண்டு போய் அப்படியே இந்த கோவில்ல விழுந்து கும்பிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
சாஷ்டாங்கமா.
சாஷ்டாங்கமா அந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு ஐயா இதுதான் இந்த மாநிலமே உங்க காலடியில் அப்படின்னு சொல்லி வச்சு எல்லாத்தையும் நீட்டா சரி, நோட்டா சரி, எல்லாத்துக்கும் சரி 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 சரின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ரொம்ப ஆபத்தான ஒரு சூழல்ல இருக்கிறோம். அதுலேருந்து நம்ம இன்னைக்கு கொஞ்சம் மீண்டு வந்திருக்கிறோம்னா அதற்கு திராவிட ஆட்சி தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அதனால் மறுபடியும் இதை கொண்டு போய் எங்கே அடகு வச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் என்னை போன்ற எத்தனையோ பேருக்கு வந்து உண்டாயிடுச்சு. அதனால் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சரியான பாடத்தை கொடுப்பாங்க. இவர் என்னமோ இன்னைக்கு கட்சியை தொடங்கிட்டோம், ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, இந்த மாநாடை நடத்திட்டோம், கொள்கையை பண்ணிட்டோம், அதனால் நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடுவோம் அப்படின்னு ஒரு கனவு காண்றாரு. மக்கள் அந்த கனவுல என்ன பண்ணுவாங்க அப்படின்றத அவங்க நேரடியாக காட்டுவாங்க. அப்போ தெரியும் பாசிசம் எது, பாயாசம் எது, நம்ம ஏன் இப்படி வந்தோம், நம்ம யாரால இறக்கி ப இறக்கி விடப்பட்டோம் அப்படின்றதையெல்லாம் அப்போ புரிஞ்சுக்குவார். அப்போ தெரியும், ஐயோ நம்ம இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்துட்டோமே. இப்போ கூட என்னன்னா, ஏதோ ஒரு ரகசிய அஜெண்டா உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் இப்படி இறக்கி விடப்படலை அப்படின்னா அவங்க வீட்டுக்கு ரெய்டு வருவதற்கான அத்தனை சாத்தியங்களும் இருந்திருக்கும். இவர் என்னமோ ஊழலை ஒழிக்கிறேன் ஊழலை ஒழிக்கிறேன்றாரு. உண்மையிலேயே இவருடைய வருமானம் எல்லாம் கணக்கில் இருந்ததுன்னா இவர் இப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இவருக்கு முதல்ல அதை சொல்றதுக்கான தகுதி இருக்கா? அப்புறம் இவர் கட்சிக்குள்ளேயே ஒரு நபர் வந்து சேர்ந்திருக்கார். அவரையெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அவங்கெல்லாம் வந்து ஊழலற்ற நியாயமான புனிதர்களா அப்படின்றத அவர் வந்து யோசிச்சு பார்க்கணும். அப்போ இவருக்கெல்லாம் ஊழலை பற்றி பேசுவதற்கான எந்த முகாந்திரமாவது இருக்கா? இது ஒரு பக்கம். பெண்கள் வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னீங்க சொன்னால் நீங்கள் அதற்கான என்ன நடவடிக்கையை எடுத்திருக்கீங்க அதையாவது சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கட்சிக்கு வந்துட்டீங்க, அரசியலுக்கு வந்துட்டீங்க, அடுத்த வருஷம் தேர்தலில் நிற்க போகிறீங்க, உங்களுக்கு வேற ஆட்சியை வேற கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கனவு கண்டுட்டு இருக்கீங்க. அப்படின்னா இந்த மக்களுக்கு, இந்த பெண்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அதையாவது சொல்லுங்கள். இல்லை செய்யுங்க, இல்லை மைக்காவது போட்டு சொல்லுங்கள். எதுவுமே இல்லை அப்படின்னும் போது இவங்க வெறும்னே அந்த இந்த லெட்டர் பேடு அரசியல் கட்சி அப்படின்னுவோம் இல்லையா, அதை தாண்டி அறிக்கை விடக்கூடிய கட்சியாக இவங்க மாறி இருக்காங்க. அவ்வளோதான் சொல்லுவேனே தவிர வேற இதில் ஒன்றும் ஆரோக்கியமான சூழலாக எதுவுமே இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டாங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.